Bandipur Theppakadu border.
Elephant on road.
Elephant on road. Elephant பாருங்கள், ரோடை வந்து எல்லாம் யாரையும் போகக்கூடாது நிற்க வச்சுருக்கு எலிஃபெண்ட்டு. விநாயகர் ரூபம். இந்த எலிஃபெண்ட்டு வந்து எல்லாம் அப்படியே நிற்கிது பாருங்கள். எவ்வளோ பெரிய எலிஃபெண்ட்டு கிட்ட எடுத்துகிட்ருக்கோம். இன்னும் வந்து அது பாருங்கள், அது மேலே அந்த தும்பியை தூக்கி தூக்கி வந்து இது பண்ணிகிட்ருக்கு. இன்னும் யாருமே போகலை. இந்த சைடு அந்த சைடு போகல. வண்டிங்கெல்லாம் நிற்கிது, இந்த சைடில் நிற்கிது. எலிஃபெண்ட்டை பார்த்துருக்கோம் பாருங்கள். எலிஃபெண்ட் அப்படியே இருக்குது பாருங்கள். எலிஃபெண்ட்டு எலிஃபெண்ட்டு இப்போ எலிஃபெண்ட்டை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து எலிஃபெண்ட்டை பார்க்கறதுக்காக நின்றுருக்கோம். நாங்கள் வந்து எலிஃபெண்ட்டை பார்க்கறதுக்காக அப்படியே வந்து நின்றுட்டுருக்கோம். எலிஃபெண்ட். ம்.
ஏதோ இழுத்து போட்டுக்கிறாங்க இல்லை?
ம். ஏன்னா இப்படி நிற்கிறனால டக்குன்னு வந்து ஓடி வந்துட்டு என்ன பண்ணுறது?
ம்.
இப்போ தான் போகுது, இப்போ தான் போகுது. மூவ் பண்ணுது. ஆனால் வெள்ளைக்காரங்களை தான் பிடிக்காது, வெள்ளைக்காரங்க போகுது. ஆ.
பாஸ் பண்ணிட்டான்.
ம்.
அப்படியே எடுக்குது வீடியோ.
திரும்புது, திரும்புது.
ம்.
ம்.
உஷாரா.
ம்.
இதை தான் பார்க்குது அது.
ம்.
இவனுங்க டூ வீலர் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ.
ம். ம்.
என் கண்ணு தான் தெரியுது எனக்கு.
அதுதான் அது பேலன்ஸில் நிற்கிது பாரு அதில். தும்பிக்கை பேலன்ஸில்.
ம். அங்கே நாய்ங்களா? குரங்கு.
தூங்கிச்சா என்ன அது? ஏன்னா
ம். எப்போ எப்போ சார்ஜ் ஆகும் தெரியாது.
ஆமாம், திடீர்னு மென்டல் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான்.
லாரி வரும், லாரி விட்டுரும்.
லாரி தான் துரத்துது அது.
அப்படியா? ம்.
போயிட்டாங்க.
ம். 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 போயிடு. ஸ்பீடாக. நாயகா, அப்பா உட்காந்து அப்பா.
என்ன ஒரு திட்டிக்குதுல்ல மாவு
யானை, எலிஃபண்ட். யானை திரும்புது, நிற்கிது, இறங்குது, கீழே இறங்குது. ஆ, கீழே இறங்குது, நிற்கிது, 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 இரு, இரு. நிற்கிது. ம். வருது, வருது, வருது.
ஏதோ போட்டுருக்காங்க. பயப்படுது வண்டி.
ம்.